இந்த மாதிரி ஆனந்தி, இதுதான் உள்ளத்திலே அப்படியே நெய் பசை மாதிரி இருக்கும்.
அந்த மீன் தான்.
குழம்பு வச்சாலே நெய் மாதிரி மேலே மதக்கிற மீன், எந்த முள்ளுகளும் இருக்காது.
இது கேமராமேனுக்கு பிடிச்ச மீன்.
அப்படியே அல்வாதன் மாதிரி ஆவணும் வாயில வச்சிடலாம். ஆனந்தி அப்படியே ஆவணும்
கேமராமேனுக்கு எச்சி ஊறுதுங்க.
பாரு
வீடு.
எங்கள் வீட்டில் சக்தி நாரி போயிடும்.
மாமா அழைச்சி விட்டா ரொம்ப நாராது மாமா. ஆச்சு ஆஞ்சி அழைச்சி விட்டு விட்டு விட்டா ரொம்ப நாராது.
ஆமா ஆமா ஆமா.
மீன் குழம்பு வாசம் தான் வரும், சட்டி நாராது.
இருந்தாலும் அலசி அஞ்சு அலசியில் வரலையும் நானும் நாரி போயிடாதா.
அப்பா நாரும் அழைச்சி குழம்பு வச்சுட்டோம்னா நாராது.
மீன் பிடிச்சி இது மாதிரி கொண்டாடுங்க, ஜாலியாக இருக்கும்.
அண்ணா
இப்போ நம்ம ஜாலியாக விளாண்டோம்ல மாமா, அது மாதிரி விளையாடுறோம்ல. மீன் பிடிச்சிக்கிட்டு கொஞ்சம் வலையில கொஞ்சம் வலையை வச்சு இழுத்துக்கிட்டு எவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு. எல்லாரும் இழுக்கிறது, உட்டியா உட்டியாங்கிறது, ஓடுங்கிறது, தாண்டதுங்கிறது எவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு.
காலை சாப்பாடு சாப்பிட்டாரு, செரிமானம் ஆயிடுச்சு. இப்ப மத்தியானம் சாப்பாட்டுக்கு போய் குழம்பு வச்சு சாப்பிடலாம்.
முடிஞ்சிட்டு எனக்கு பட்ஜெட் எல்லாம் அந்த அந்த போயிட்டு வர ஒன்று வேகமாக வரணும்.
அப்ப நான் என்ன பண்றது? போயிட்டுன்னா ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு பெரிய
புடி ஆனந்தி, பிடிச்சி கொண்டாங்க.
பெருசு வந்து என்ன வந்துட்டு உள்ளார
வந்துட்டு வந்துட்டு டாங்கல்
காய்கறி எல்லாம் வாங்க வேண்டியது.
காய்கறி எல்லாம் கடையில் வாங்க வேண்டியதில்லை. நம்ம புளியை கரைச்சி தாளிச்சு ஊற்றி விட்டு வந்தோம்னா வலையை எடுத்துக்கிட்டு வந்து ரெண்டு வலை கட்டினாக்கா மீன் பிடிச்சி கொண்டு போய் குழம்பு வச்சிடலாம்.
உங்க அப்பா வேகமாக கொண்ட பார்ப்போம், தரையோட கொண்டு வர சொல்லு.
பாரு எவ்வளோ எவ்வளோ படி
வாங்க வேகமா.
இதை கொண்டு போங்க.
மாமா வந்து ஸ்பீடு இல்லை.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எங்க ஊர் ஆத்துக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு குடும்பத்தோட வந்திருக்கிறோம் மீன் பிடிக்கிறதுக்கு வலைய வச்சு. வாங்க, நாங்க எப்படி பிடிக்கிறோங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம்.
ஆனந்தி இன்னைக்கு கொசுவலை மீன்பிடி திருவிழாவுக்கு வந்திருக்கிறோம்.
வாங்க இப்போ பிடிப்போம்.
ஆனந்தி எல்லா ஊர்லயும் பாக்குற மீன்பிடி திருவிழான்னு வைக்கிறாங்கல்ல, வா ஆனந்தி நம்மளும் இன்னைக்கு பிடிச்சி பார்ப்போம் மீன்பிடி திருவிழா மாதிரி.
ஆமா ஆமா ஆமா.
கொசு வலையை வச்சு கொசு பிடிக்கிறோம்னு நினைக்காதே, மீன் தான் பிடிக்க வந்திருக்கிறோம். மீன் பிடிக்க போறோம். கொசு நம்மளை கடிக்காம தடுக்கிறது இது வந்து மீன் நம்ம அரிக்கிறது.
கொசு கடிக்காம தடுக்கிறது மீனை வந்து இதை பிடிக்கிறதுக்கு.
இதுல மேலாம அரிச்சு பண்ணலாம்.
சரி சரி.
வாங்க மாமா, இன்னைக்கு நானும் மாமாவும் அரிச்சு எரிஞ்சிட போறோம். வாங்க.
என்ன கை நீட்டுறாரு மாமா அங்க?
என்ன மாமா யார்கிட்ட கொடுக்குறியா?
மாமா
கடைசியில வந்து
ஆ
வாங்க வாங்க,
இருக்கு இருக்கு.
இருக்கு
அது கடக்கட்டு வா, கடக்கட்டு வாண்டி.
இல்ல இல்ல, வீடியோ எடுத்துற பெருசு பெருசுங்கக்கா.
இப்போ இல்லைண்ணா ஏண்ணா
ஒன்றா
இங்கே.
எங்க ஒரு மீனா இருந்தாலும் எப்படி இருக்குன்னு
ஆ ஆ ஆமாம்.
என் மாமா என்ன கொசு பிடிக்கலன்னு சொன்னாப்புல, எங்க பாருமே மீன் பிடிச்சாச்சு.
அந்த ஒரு வெளிச்ச கிடக்கு.
ஆ ஆ ஆ களைச்சி விடுங்க சைடில்.
இழு இழு இழு.
எழுங்க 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 எழுங்க, தரையோடு இழுத்துட்டு போங்க. மாமா எங்கே அந்த அன்னிக்கிட்டே நிற்கிறது பாரு மாமா.
ஆமா
எங்கே இருக்கு?
மாமா ரொம்ப ரொம்ப எடுத்துட்டியா?
ஐயா ஐயா.
பாத்தி இழுக்க ரொம்ப எடுத்துட்டியா?
வாங்க வாங்க, நாங்க இழுத்தத்துல எப்படி மீன் இல்லாம இருக்காங்க.
ஏன் கையை எட்டி வச்சுக்கிட்டு ரெண்டு பக்கம் இழுத்துட்டு வந்தானே மாமா. நம்ம கம்பெனி சரியில்லை. பாரு பாரு, இதை கொட்டி விட பொறிக்கட்டும் அம்மா.
அப்படியே தூக்கி கொட்டுங்க.
ம் இங்கே இங்கே விடுங்க, உயிரோட மற்ற மீன் துள்ளி போட்டோம் ஆற்றுக்குள்ள.
இதெல்லாம் ஒரு நேரம் ஒரு மீனை விட மாட்டான்.
மனுஷன் குடிக்கிறாரு. சந்திரா கலத்தி விடுங்க, கலத்தி விடுங்க.
ஆ களைச்சி களைச்சி விடுங்க.
ஆனந்தி ஆனந்த் இதை இதை பிடிச்சி இழுத்து விடு ஆனந்த். மாமா என்ன பண்றாரு? ஐயோ வந்து அட போங்க மாமா,
அதுக்கு கால் நடக்க முடியல.
கால் நடக்க முடியல, கையை எட்டிங்கிற மாமா. இங்கன்னு ஒண்ணு இங்கன்னு ஒண்ணு பிடிச்சி இழுக்கணும்
அப்புறம் இவ்வளோ தூரம் பிடிச்சிக்கிறேன்னு
ஓ மீன் மீன் கிடக்கு, மீன் கிடக்கு. ம், சரியான மீன்.
ம்
மாமா.
என்னங்க மாமி?
ம் வாங்க வேகமா,
ஓ கடுமையாக தான் இருக்கு. இங்கே பாருங்க புழக்கம்.
இல்லைங்கிறேன். வேகமா வாங்க, வேகமா வாங்க. இப்படி போனா போயிருவாமா பறந்து.
பரபரப்பா பரபரப்பா போங்க. மாமாவுக்கு நடக்க முடியல.
வேகமா வரணும். நேற்று எனக்கே கை முடியல.
கட்டின ஏ கட்டுங்க.
ஏன்னா அந்த என்ன கூட அசிங்கமா இருக்கு.
லேப்பி.
லேப்பியா கண்டபடி
ரெண்டு படி தம்பி இழுத்து விட்டா மீன் வரீங்க.
ஆமாம்
நடுப்புற இழுக்கணுங்கிற, அதுக்கு தான் நேற்று அன்னையால இழுக்கணும்.
ஏ காட்டு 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 காட்டுங்க. தூக்குங்க.
வேகமாக போகக்கூடாது, பொறுமையாக போகணும்.
ஆமா ஆமா.
என்ன தூக்கு, என்ன பொறு பொறு தூக்குங்க.
ஐயா ஐயா சும்மா இருக்கா, என்ன ஓடி போய்
ஓடி போயிடுவா.
ஆமாம்
சந்திரா அந்த அண்ணன் கூட எடுத்துட்டு வா.
யார் அத்தனையை சாப்பிட்டோமே.
ம்
மீன் அருமையாக இருந்துச்சு தம்பி, பயிர் மாதிரி.
ரெண்டு பையன் கிடக்கு.
ஃபஸ்ட்டு மீன் இதுதான். இங்கே பாருங்க, நல்லா சூப்பரான மீனாக இருக்குது.
சூப்பர் மீனாக இருக்கண்ணே.
ரெண்டு சிலேப்பி குஞ்சு, அருமையான மீன் தம்பி. ஆ போதும் ஓல போய்.
ஏ அதை தள்ளி விட்டுருண்ணா பை குஞ்செல்லாம்.
அந்த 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 சின்ன கொஞ்சம் அந்த
அது இருக்கணும். இதில் சிலேப்பி குஞ்செல்லாம்.
இந்த இது நெத்திலி பொடி இருக்கும் பல்ல, அந்த சின்ன சின்ன பொடி அதெல்லாம் போய்
ம் நீங்கள் அந்த பக்கம் போய் பிடிக்க முடிஞ்சிருக்கிறேன். போங்க மாமா. மாமா நடந்து போனோம்னா ஒரு மீன் கூட மாட்டாது, பறந்துடும் காற்றுல.
சரி நான் இழுக்கிறேன், நீ அடியில பிடிச்சி இழுக்கிறியா?
ம்
இங்கண்டா
வர்றேன்.
அங்கே போ சந்திரா, அங்கே போ சந்திரா, நான் வந்து போ சந்திரா. போ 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 வேகமா போ சந்திரா, வேகமா.
காரணம் என்னன்னா அது வந்து பள்ளம்.
இல்லை ஐயா போருங்க மாமா, போய் எட்டி போங்க மாமா. ஐயா ஐயா விட்டுட்டியா?
இது வர்றதுக்கு காரணமே என்ன தெரியுமில்ல?
வாங்க வேகமா. ஏ மாமா நீங்க மாமா தூக்கி விட்டு வந்துட்டாரு, நீ வா
மாமாவுக்கு ஒத்து வராது.
இல்லை, அது இடையில இடையில
சந்திரா.
இந்தாங்க.
துளியாக கிடக்குது.
அப்படிதான் நீங்க தூக்கிட்டு வரலாம் கூடாது. ஒரே ஒரு பொடி கிடக்குதுல.
அங்கங்க நீங்க அதை போட்டு
ஆமா அவர் போற பக்கத்துக்கு எப்போ பிடிக்கிறது?
மாமாவுக்கு நடக்க முடியல.
ஒரு மீன் தாண்டி போயிட்டு பாத்தியாலா?
ஆ
கட்டினா ஆ வா.
இதுல கிடக்கு இங்க வந்து
இழுத்து விட மனசு இல்லம்மா தம்பி எனக்கு.
ஏ சிலேப்பி கிடக்கண்ணே, இவ்வளோ சூப்பர் சிலேப்பியாக இருக்க.
எடு சந்திரா. அதை உனே
மழை கிழிஞ்சிருக்கா?
அதுக்காக தான் முடிச்சு கொடுத்தேன். எங்க முடிச்சா ஒத்துக்கிட்டீல?
எங்க அண்ணன் கூட
நானா
அடுப்பறை பிடிச்சிச்சுன்னா மாமா தூக்கி விட்டுறாரு வலைய.
இந்த ஒரு குழம்புக்கு வந்துட்டு.
இல்லை, அந்த நடுக்கொண்டு இந்த குழியெல்லாம் இருக்குல்ல,
இல்லை மாமாவுக்கு ஸ்டெப்பு வேகமாக வைக்க முடியல.
அது வேகமாக கால் தூக்கி
ம் வயசாகிட்டுல.
பாவம் முடியாது. யான் நீங்க
காலையே நடக்க முடியாது.
சந்திரா நடுப்பற. இங்க வாங்க மாமா, இங்க வாங்க மாமா. சந்திரா வேகமா வேகமா இழுத்துட்டு வா. உங்க அப்பா பக்கம், உங்க அப்பா பக்கம் வேகமா போ.
பரபரப்பான மீன் பிடி வேட்டை.
இதுல ஒன்றும் இல்லை, ஒரு சிலாப்பி வந்திருக்கோம். வாங்க இங்க வாங்க. அதுக்கு அப்ப எப்போ இருக்க வாங்க, இங்க வாங்க சார். இந்த மாதிரி முடியாரணும்.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
ம் காட்டுங்க, ஏதோ அடி தெரியுது, அடியலை.
இல்லை
சரிண்ணே, இன்னைக்கே இவ்வளவு வருதுன்னா நேற்று நிறைய வந்திருக்கும் ஒரு பாடுக்கு.
ஐயோ நாங்கள் தாங்க வந்தோம்.
அவன் நிறைய பிடிச்சி விட்டான் அந்த ஆளு.
ஆ
எடு சந்திரா,
வந்தாலும் கலக்க கலக்க இந்த என்னமோ ஒரு வலை போட்டு அப்படியே பிடிச்சிச்சு.
ஆ
விசிறி வலை
விசிறியில்
இந்த அள்ளு இருங்க கண்ண கொஞ்சம்லாம்.
அல்லவா?
அது வேண்டாம் வா.
ம்
எனக்கு நல்ல கட்ட கொஞ்சம் இது நல்லா இருக்குங்க குழம்புக்கு.
வா, இந்த அங்கன போய் அடிப்போம் வா சந்திரா. நீ நேரம் ஆகிட்டு இருக்கு.
இது நல்லா இருக்கும் இது.
அங்கே அங்கே போங்க.
அண்ணா பாட்டு விழுந்துச்சா?
கொண்டா கொண்டா கொண்டா. இருக்கு தம்பி,
ஏ சூப்பர். இவ்வளோ பெரிய சிலேப்பியா இருக்கேன்.
இருக்கும். இந்த இன்னொன்று இருந்துச்சு எங்க
இந்த இருக்குண்ணா வலிச்ச மீன் எனக்கு பிடிச்சதுண்ணா. இந்த இருக்குண்ணா.
எங்க தம்பி?
ஆ இல்லை சரி, மக்களுக்கு தெரியல என்ன இவ்வளோ மீன் கிடக்குறது.
ஏன் தெரியல, எல்லாம் பிடிச்சிக்கிட்டு தான் இருக்கும்.
ஆ
நேற்று டெம்பர்லேருந்து வந்து ஒரு ஆள் பிடிச்சிச்சு.
சரி இப்போ சரி, ஏன்னா மேட்லேயே வளர்ந்துருக்குன்னா பள்ளத்தில் வளர்ந்துருக்கும்.
மாமா கையை மேலால தூக்கிட்டு வர்றாரு, மண்ணில் தண்டாமா இருக்கு.
போ
இருக்குங்க.
இப்போ அதான் மேட்டில் கழிச்சு வரியா?
மோடு மோடு பள்ளத்தில் அப்புறம் மேலே தான் வருது.
இல்லை மாமா, தரையில மண்ணோட வரணும் மாமா. நீங்க இல்லைன்னா கீழே போயிடுவோமா.
மண்ணோட வரணும்.
இப்படி திருப்புங்க வலையா. இப்படி முடியாது கீழே நடுப்புற அப்புறம் இழுத்துட்டு வேகமாக ஓடியாரு சொல்லு.
ஆ ஆ ஆ ஆ
வரும் பொண்ணு மேலே தூக்கியாங்க, நீ பூரா ஓடியாந்து வாங்க வேகமா கரை வரத்துக்கு. அந்த பூத்து பாருங்க, அந்த டால அங்கிட்டால போயிட்டுல இல்ல வேகமா வர மாட்டேங்கிறாரு.
ஓ அங்க போயிட்டு தம்பி
அப்புறம்
கிடக்கா?
வேகமா ஏறி வந்திருக்காங்க மாமா. சரி ஏ சிக்கன் வாங்க வேகமா, நீ கரைக்க முடியாது மாமா.
ஆ ஏறிட்டு. சிலேப்பி என்னது
அது இருக்கட்டும், அது இருக்கட்டும் வாங்க.
காட்டுங்க. ஒரு இருக்கிறத பொறிக்கிறீங்க அப்புறம். இதை மாதிரி வாட்டம் போதுண்ணா, சூப்பராக இருக்குண்ணா. அதில்
இந்த வந்திருக்கு பாரு, மூணு பொடி நல்லா பிடிக்கும்.
காட்டுங்க.
இந்த வந்திருக்கலாமே.
ம் நல்லா இருக்கு.
இந்த இறாலே வறுத்து திங்கலாம். இந்த குஞ்சு அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
இந்த இருக்கு பாருங்க, கண்டு கொஞ்சம் மாதிரி இருக்கு பாருங்க.
இந்த பாரு பெரிய சிலப்பி சந்திரா ஓடி சந்திரா.
கொண்டா கொண்டா கொண்டாங்க.
போடுங்கப்பா, போட்டுருந்தாங்க.
இங்க வா.
எடுங்க எடுங்க
சரி இந்த கிடக்கு பாருங்க.
அடுங்கண்ணா. ஏண்ணா சரிதாண்ணா? ஆ சரியான சிலேப்பிண்ணா.
எடு எடு
காக்கில் இருக்கும் பாருங்க.
போடு.
ஆ
இந்தாங்க இதை கொண்டு போங்க.
மாமா வந்து ஸ்பீடு இல்லை, வர முடியாது.
என்ன போவான்?
முடியாருன்னு இழுத்துக்கிட்டு
தாண்டிக்குப்பா, போத்துக்கோ, அப்படி ஒத்த கையை பிடிச்சிக்கோ. ஆ
ஏ போயிருங்க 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 தாக்கா.
வாங்க வாங்க வேகமா வேகமா வாங்க. முடியாங்க மாமா.
ஆ வர வர.
என்னைக்கு வர்றது? தரையோட தரையோட வாங்க மாமா வேகமா. ஓ
ஆ
மொதல் ஏரியாவுக்கு நிறைய போயிருக்கோம்.
பறிக்க போடு. இந்த பாரு இதா இருக்கு பாரு, வலிச்சு.
ம் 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 இந்த
ஏன் அப்புறம் மீன் பிடிக்க வரேன்னு சொல்றாரு?
ஏ தாண்டி தாண்டிட்டேன் தாண்டிட்டேன்.
நீங்க கரை பக்கம் போகணும் முன்னாடி இருக்கிறேன். அவர் முடியாது தானே தம்பி அது நிற்கும்.
ம் ஏ அப்படியே வச்சிங்க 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 அப்படியே போய் விட்டு எடுத்துடாதீங்க.
வாங்க தம்பி, அப்படியே கலந்து விடுங்க. அப்படியே இங்க வாங்க.
வரவா?
போயிட்டு போயிட்டு வந்துட்டு வந்துட்டு எல்லாம்
இங்கே தான் வந்துட்டு வாங்க. ஐயோ இழுவையா
தூக்கு தூக்குங்க. இது கொஞ்சம் கடுமையாக இருக்குன்னு அதில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
அந்த கரை ஓரத்தில் போய் தங்கி போய் ஓடி இருந்த தம்பி மோதி பார்த்துட்டு அதுக்கு தான் வேகமாக சுற்றி ஓடியா இருக்கிறது அவங்கள.
ம்
ம்
ஏன் வந்துட்டேன் விழுவேன். நீங்கள் விட்டா விழுவேன்.
இல்லை, அது பெருசு. அது
இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் விட்டது வந்துட்டேன்.
காலில் மீறி பட்டுச்சே.
இன்னும் கிடக்காது உழுவ.
என்ன இருங்க.
இது மாதிரி படிக்க பழிச்சேன் ராத்திரி போட்டு ஆக்கினேன்.
ம்
ஜிப்ஜா வீட்டுக்கு, பெரியம்மா வீட்டுக்கு எல்லாம் கொடுத்தேன்.
ம் ம் சரி சரி.
ஏன் மீனாக கிடக்குற இருக்கு. ஏ சந்திரா நல்லா இருக்கு சந்திரா, நிச்சு பொய்ய அடிக்கலை.
குழம்பு வைக்கிறத பற்றி கட்டிப்பா நான் கொட்டி விட பிடிக்கலாம் நீ.
ம் பொறுக்குங்க கூட்டுங்க நீங்கள் மீனா
நான் கொஞ்சம் ஜலங்கையை கொட்டி வைப்பேன்.
அண்ணா மாமா என்னமோ பெரிய செடியை போட்டு மூடி வச்சிருக்காப்ல, என்னன்னு தெரியல.
ஆ ஆண்டாள் இந்த மூடி கொடுத்தா ஒன் நேரம் இருக்கிறது தாங்க.
இல்லை எதுவும் விராமீன் மாட்டிருக்குமா?
பிடிச்சி தண்ணி ஆற்றுல உள்ள பசங்க அங்கே இழுக்க முடியல,
ஏ இந்த கண்டை வந்துட்டாங்க. இந்த பாரு, ஏன்னா வருது பார்த்தீங்களா? அந்த கண்டை ஏறிக்கிட்டா?
ஓடி இருக்கும்.
சொல்லுங்க.
இல்லை அந்த மணலை பார்க்கல நினைக்கிறேன்.
இல்லை
கடக்கு கடக்கு கடக்குங்க, ஏறிடுச்சு.
ஆ இது தாண்டி இந்த கண்டை அதே தான் அதே தான்.
ம் இருங்க
போங்க போங்க மாமா,
இருங்க இருங்க எடுத்துருவோம்.
எடுத்துருங்க எடுத்துருங்க. சூப்பர் வலிச்சானோ, எனக்கு பிடிச்ச மீன்.
பாருங்க, சூப்பர் மீனா இருக்கு.
போங்க போங்க மாமா.
இங்கண்டப்பா இங்கண்டப்பா.
ஆமாம் இறங்க மாட்டாப்ல கீழே.
தண்ணின்னா அப்போ பயமா? அந்த தண்ணினா நல்லா ஓடுது, இந்த தண்ணிக்கு பயம்.
அப்படியே கூட ரெண்டு கையால அள்ளி போட்டுரு.
இருக்குப்பா இருக்கு. இல்லை இல்லை இல்லை, என் காலில் ஒரு மீன் இருக்கு மாமா.
இருக்கு இருக்கு இருக்கு.
ஆ வர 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 வர.
காலைல மாட்டிக்கிட்டா பெருசானா?
ம்
ஆ உழுவ.
உழுவ. ஏய் கிடக்குக்கா.
எங்க ஆனந்தியே கிடக்கு?
இந்த பாருங்க, துள்ளுது பாருங்க.
இல்லை விடு,
கொட்டி விடுங்க. வலிச்ச மீனை மட்டும் பொறுக்கிட்டேங்கப்பா.
நேற்று இந்த பாரு எல்லாம் வலிச்சு கொட்டி என்ன பண்றது?
இந்த கொட்டி விட்ட பாரு கரெக்டா.
இந்த பாரு எல்லாம் வச்சு போயிட்டு
இந்த பாரு கீழே போயிட்டு பாரு, பொறுக்கு டக்குன்னு.
இருங்க, நான் வந்துடுறேன்.
இல்லை இல்லை வா வா, களைச்சி களைச்சி விடு சைடில் மட்டும்.
இப்படியே வாங்க, சார் போட்டு வாங்க.
ஆமாம் ஏதோ ஒரு குழம்பு ரெடியாக இருக்குமா?
ம் ஆ இருக்கு.
ஆ தெம்பா சொல்ல மாட்டீங்களா?
வா வா.
அண்ணன் இருக்க கொட்டி போடுங்க.
இது
ஆனந்தி பார்த்து காலை வச்சு இழுத்துட்டு போகணும்.
நீங்க ரெண்டு பேரும் வரணும் வேகமா.
ஐயோ உங்க தம்புக்கு நான் எங்க தம்புக்கும் வர முடியுமா? என்ன நீங்க இங்க வாங்க. இந்த பக்கம்
நின்னு வாமா, நின்னு வாமா, நின்னு வாமா. இங்க வாச்சத்துறேன், இங்க வாச்சத்துறேன்.
மீன் நிறைய கிடக்கு. எங்க வலை வச்சாலும் கல்லுறது.
நின்னு நீ அப்படியே நின்று சந்திரா அண்ணாரு
அங்க வந்து இருக்கிறாங்க.
ஆனால் தான் அப்புறம் கையை எடுத்துட்டு இருக்கும்.
இல்ல கெளுத்தியாதான் இருக்கும், இப்படி கையில குத்திவிடு.
சேத்துக்குள்ள மீன் காலை வச்சு அமுக்கி இருக்கிறாங்க. ஐயோ கா கெளுத்திதாங்க, கையில குத்திட்டே இருந்திருக்குது.
கையில குத்திக்கிட்டு இருக்கு.
ம்
தேள் கிடக்குறது மாதிரி கிடக்கும் கொஞ்ச நேரம்.
ரத்தம் வந்துட்டா,
கெண்டை குஞ்சு கெண்டை குஞ்சு குடலாம் பிரிச்சு வைங்க.
ஆமா
ரத்தம் வந்துட்டாலே ரத்தம் ரத்தம் வந்துட்டுனா
ஏன் அப்புறம் என்ன
சரி, ஏன் அதை போய் அமுத்துன?
மீன் மீன் நிறைய எங்கிட்ட வரணும்னு நல்லா புரியுது. அப்புறமா தெரிஞ்சுக்குவோம்.
கொட்டி கொட்டிச்சு விடுங்க வெறும்.
ம்
இங்க வாங்க மாமா. எட்டிப்பா எட்டிப்பா, இங்க நிறைய பையன் காமிச்சேன். அப்ப நீ நடுப்புற கழிச்சு விடு. ஆமா சரிங்க, இங்க ஒரு கை இங்க ஒரு கை பிடிச்சிக்கிட்டு எட்டி இழுங்க சென்ட்ரா.
சைடில் சைடில் வாங்க.
சந்திராவுக்கு இந்த வாங்க நடுப்புற. வாங்க வாங்க
போடுங்க போடுங்க போடுங்க. கழிச்சு பஸ் கழிச்சு விடுங்க. சைடில் கழிச்சு விட்டு வாங்க.
இங்க கழிச்சு விடலாம். அங்க போய் ஐயோ வலகுல போய் கழிச்சாதீங்க. வலகுல போய் கழிச்சு விடாத இருக்கிற மீன் போய்.
அதுக்கு பெரிய தெரியல.
போங்க, சைடு ஆள கழிச்சுக்கிட்டு வாங்க, வளைக்கி விட்டுவாங்கன்னா ஐயோ
புரியல மாமாவுக்கு.
வாங்க போடுங்க அப்படி.
காமெடியா இருக்கு போ.
புரிய மாமா, புரிய மாமா, புரிய மாமா. நடுவில் போ, நடுவில் போங்க. அகலமா கையை போடுங்க.
இப்படியே தூக்கி விட்டீங்கன்னா இப்படி இருக்கா முடியுதா?
இருக்கு இருக்கு.
இருக்கு இருக்கு இருக்கு. ஏ அக்கா பக்கம் கிடக்குதுங்க அத்தா.
என்னத்தான் கடல் மீன் சாப்பிட்டாலும் நாட்டு மீன் மாரி ருசியான மீன் எந்த மீனுமே கிடையாது.
சைடு
ஆ கட்டுங்க கட்டுங்க.
வந்து நடுப்புற வந்து இழுத்து விடுங்க கொஞ்சம்.
போமா போமா போங்கம்மா.
பாருங்க, ஒரு மீன் படுத்தது,
அது வந்து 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 இருக்கு இருக்கு கிடக்கும், அது கிடக்கும்.
வரத்து தள்ளாதீங்க, கரை வந்துருக்கும்.
ஒரு மீன் வந்துகிட்டே இருக்குது.
இந்த போயிட்டுடா போயிட்டுடா இந்த போயிட்டுடா.
ஆ ஆ மீன் வந்துட்டே பாரு. என்ன அதே இப்போ இந்த டேங்கில் டேங்கில்னாரு.
அது என்ன மீன்? தேங்கள நேரம் ஒரு மீன் வாழை மேலே படுத்துக்கிட்டு வந்துருச்சு பாருங்க.
நீங்கிக்கிட்டே வருது
மோடு இல்லைங்கண்ணா. நான்
ஏ சூப்பர்
மோடு.
இருக்கேன்னா
மீன்ரா, ரெண்டு மீன்.
இந்த மாதிரி மோட்டில் தான் இது இது சாணி பொடியெல்லாம் நிற்கிது.
ஆ பாரு சூப்பர் மீன்.
சாணி பொடியெல்லாம் இந்த ஏறு.
பாருங்க, எங்க வீட்டுக்காரங்க அத்தான் அக்கா மூணு பேரும் பிடிக்கிறாங்க.
வாங்க ஏங்க நான் வந்து
மேல வாங்க. மேல போயிட்டு
இருக்குதுங்களா? ஆ பாருங்க, அங்க மீன் பிடிச்சிட்டாங்க. இப்போ எடுக்க போறோம்.
நடுப்புற வந்தா
ஆ ரெண்டு மீன் முறையான மீன்.
இருப்பா இருப்பா. ம்
பாருங்க மாமா,
ம் போடுங்க போடுங்க போடுங்க.
ம் சூப்பரான மீனாக இருக்கே. இதெல்லாம் ஒரு ஸ்லேப்பி.
ஆ ஆற்று மீனிலே வந்து இது கோரையாரா கோரையாத்து மீன் தான் சூப்பு ருசியான மீனாக இருக்குது.
ருசியான மீன் மாமா அது. அதனால இல்லை மாமா, இது எங்கள் ஊர் ஆற்று மீன் அப்படி தான் இருக்கும்.
உங்கள் ஊர் ஆற்று மீனா?
எங்கள மாதிரியே இருக்கும் எங்கள் ஊர் ஆற்று மீனை பார்த்தீங்கன்னா. முன்னாட்டு முன்னாட்டு முடியாது, அந்த கண்ணு குடிக்க எழுப்புறதா இருக்கும்.
கண்டிப்பா
பத்தி பத்தி விடாது.
பாருங்க, இந்த அளவுக்கு பிடிச்சிருக்கிறோம். எல்லாம் பிடிச்சிட்டு காமிக்கிறோம்.
மேலே ஏறி வருது அது மோடுல.
இந்த மேலே எடுத்து இருக்காங்க.
ஆமா அடிச்சு அடிச்சு ஓட்டுங்க, அடிச்சு ஓட்டுங்க.
அங்க அங்க இருப்பா, மாட்டா மீனுக்கிட்ட போகுது.
ஆமா அங்க மீன் மீன்
எப்பா அங்க பாரு, அங்க அங்க மாடு.
அது ஒண்ணு பண்ணாது. இப்படி அந்த அந்த போயிட்டு வர
அப்ப நான் என்ன பண்றது? போயிட்டுன்னா
வேகமா வரணும்.
ஒரு பெரிய விராமீன், ஒரு பெரிய விராமீன்.
புடிய ஆனந்தி, பிடிச்சு கொண்டாங்க.
சரி வந்து என்ன வந்துட்டு உள்ளார
போயிட்டு போயிட்டா என்ன கிடக்கு?
வந்துட்டு வந்துட்டு டாங்கல் இன்னர் வந்துட்டு,
இந்த கிடக்கு எனக்கிட்ட ஒண்ணு
உள்ளார வந்துட்டு
இங்க ஒரு பெரிய விராமீன் ஒண்ணு மாட்டிருக்குங்க.
ஆ டாங்கல் இன்னர் வந்துட்டு.
காட்டு எடுத்து.
பெரிய ஒன்று வந்துச்சு.
ஏ அங்க இருங்க சிலேப்பிய.
ஆ முறையான சிலாப்பி.
என்ன சொன்ன?
ஆமா, என்ன சொன்னாரு?
எங்க டேங்கர் இருந்துச்சு காணோம், போயிட்டானே.
ஓடி ஓடிருச்சு.
இது என்ன எடுத்துக்க,
கூட கூட இங்கே
அதை வலிச்சு எடுங்க.
என்ன இங்கே இதுலேயே இடத்துல வந்துருதானே,
எடுத்துட்டு வந்து மாமா
இங்கே பாரு,
ஒரே இடத்துல தான் நிறைய வருதே.
நிக்குதுங்கிறேன்.
மோட்டில் தான் நிற்கிது.
அது நூறு நாளைக்கு இருக்கு தம்பி மீன்.
மாமா மாமா வாங்க போண்டோம்.
நான் ஒரு நாளைக்கு
அது இருக்கட்டும் கூட பிடிக்கணும்.
பால் கேட்குது. ஒரு கறிக்கு ஆபத்து
இப்போ கடிக்கு இது காரணம்.
பாலாக கரணம்.
பாலுன்னா ஏன் அவர் கிளத்துறாரு?
சரி சரி கொட்டி விட்டு வாங்க, கொட்டி விட்டு வாங்க.
ஓ கொட்டிட்டு மேலே பாரு.
நம்ம ரெண்டு நேரம் பிடிப்பு கூட வாங்க.
ஏப்பா நம்மளால வர முடியாது.
எல்லாம் தொத்தலும் வத்தலுமா கொண்டு வந்து வச்சுக்கிட்டு.
இந்த தலை ஏக்கா இந்த இந்த தலை இருக்கு பாரு, இந்த
ஏ நீ
அது
பொடியெல்லாம் போகும்.
வாக்கா நீ ஆனந்தி, இந்த இப்படியே வாய அந்த கரையில் மட்டும் இழுத்து விடு.
நல்லா தாண்டி இருக்கும். நல்லா தான் இருக்கும் தான் நல்லா இருக்கும். சோறு மாதிரியே இருக்கும்.
நீ போய் போ சந்திரா, அந்த மோட்டுக்கு அந்தாட்ட பேர் சந்திரா.
இந்த இந்த பள்ளத்துக்கு போகணும்.
நீ அந்த மோட்டர் இருக்கு பாரு, அந்த மோட்டுக்கு அந்தாட்ட பேர்.
மீன் நல்லா மீன் எல்லாம் காலி பண்ணிருக்கேன்.
ஆ முடியா,
லாஸ்ட் வரைக்கும் வாங்கல.
நீ முடியாவ நடுப்புற பச்சை குடிச்சு விட்டு இல்லை. நான் உங்க அப்பா எப்போ தேடுறாரு பாரு, மழைய காணும். இல்லை
மாட்டி இருக்குங்க தா.
இங்க
இந்த கணக்கு பாருங்க, இந்த பாருங்க.
ஆ அது கிடக்குது ஆனந்தி, அதெல்லாம் கிடக்குது. நீ வேற படுத்துற பாடு. நின்று சந்திரா, நின்று சந்திரா அப்படியே.
இந்த சிலேபி எல்லாம் இப்போ விட்ற நிலைமை ஆயிடுச்சு பாருங்க. இப்ப குளம் இருக்கு, குளத்தை வெட்டி விட்டோம்னா இந்த மீனெல்லாம் அடிச்சு கொண்டு போய் குளத்துல விட்டோம்னா
ஆ போடு.
இழுத்து விடுப்பா.
அப்பா எங்க நீ இழுக்கிறது?
அப்பா எழுத்தஞ்சிருவாரு பாரு, ஒரே எழுப்ப. உங்க அப்பா தானே?
மாட்டிருச்சு
வாங்க அப்படியே
இங்க வா சந்திரா, இங்க வா சந்திரா.
மாட்டிருச்சு.
போற.
சந்திரா இங்க நிற்கிது பாரு, இங்க நிற்கிது பாரு, இங்க வா, இங்க வா.
ம்
அங்குள்ள ஒரு மீன் குதிச்சு அடிச்சுக்குது.
அப்படியே இங்கே வா சந்திரா.
என்ன இருக்கிற மீனை எடுக்கிறதா வேண்டாமா?
வாங்க வா, விடு வலைய.
பெரிய சிலேபி கிடக்குது.
இங்க வந்து ஒருத்தர் இழுத்து விட மாட்டேங்கிறீங்க.
ஆமா, நாங்க வர்றதுக்குள்ளதான் நீங்க வடுக்கு வந்துருங்க, எடுத்துக்கிட்டு போறீங்களே.
மண்ணு நிறைய இருக்குப்பா.
இழுத்து விடுதாங்க ஐயா,
வா வானந்து, இதான் வா, பள்ளமா இருக்குது வா.
இருக்கிற மீனையும் வலையில உள்ளத்தையும் விட போறீங்க.
இழுத்து விடுதாமா, இழுத்துட்டு வாங்க.
ஏன் இங்க இருக்காங்க? எவ்வளவு பெரிய மீனாங்க?
என்ன மீன்?
என்ன
ஐயோ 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 ஐயோ.
ம் ம் சிலேபி
எங்கானது
பத்து வலைக்கு வந்திருக்கு. ஒரு இடமும் கொண்டு வாங்க.
இல்லை, கண்ட இருக்கு இருக்கு
ஏனந்து நம்ம கண்டபடி கட்டமாங்க.
அது இந்த கிடக்கு
இந்தா இருக்கு.
ஆ எடுத்துட்டு விடு.
பாருங்க.
இங்க வா, அந்த கொட்டி விட பாருங்க. இங்க வா,
ம் ம்
சரி வாங்க, போகாத சட்டி நாறு போயிடும் கிடக்குது. நாளைக்கு பார்த்துக்குவோம்.
குடி.
ரெண்டு நாளைக்கு ஒருக்கா ரெண்டா காய்கறி வாங்க வேண்டாம்.
ம்
தக்காளி மலை மட்டும் வாங்கிக்கிறீங்களா?
இங்க வா பாப்பா சந்திரா. முடியா சந்திரா நீ.
என்ன மொதல் மூணு அண்ணா கூட வந்திருக்கு எப்படி?
ஆ கூட
ஆ நீங்க எத்தனை மாமி எடுத்துருந்தீங்க? ரெண்டு எடுத்துருந்தீங்களா? பெரிய தனக்கு தெரியுமா தெரியாதா?
ஆ கட்டுவோமா, வா சந்திரா. உங்க அப்பா கட்ட சொல்றாரு.
கிளம்புங்க போவோம்.
இழுத்து விடு, இழுத்து விடு, இழுத்து
ரெண்டு பேரு தானே அதுக்கு மேலே மீன் பிடிச்சி கொடுக்குறோம்.
ஏய் வந்துருச்சு வந்துருச்சு. இதான் எடுங்கத்தா. ஐயோ உள்ள போக போகுது. வந்தாங்க அணக்குறைய கண்டாங்க.
வா, கரைக்கு கொட்டிக்கிறோம்.
துள்ளுது துள்ளுது துள்ளுது. நாளைக்கு ஸ்லேப்பு தானே.
நல்லா நல்லா
எடுத்துக்காமா.
என்ன மீன் வேட்டை முடிஞ்சிட்டா?
எப்படி வச்சு
வந்தான் வெற்றிகரமாக மீன் வேட்டையை முடிச்சாச்சு.
ஆ ஆ காட்டுங்க காட்டுங்க.
வர தம்பி, ரெண்டு அண்ணன் கூட இல்லையா, முடிஞ்ச அளவு அடிச்சிருக்கிறோம். கொஞ்சம் விளையாட தானே.
ஆ ஆ பயங்கரமான மீனாக இருக்கு.
இங்க பொறுமுலமா எப்படி
ம் போதும் போதும்.
கொண்ட கொண்ட கொண்ட.
இங்கே கொண்டா ஆனந்தி பாட்டு என்னமோ சொல்கிறாமே. இங்கே பாரு,
ஆ
இப்படியே எப்படி பற்றி சேத்துக்குள்ளே கிடக்கிற உழுவே நம்ம கையில் அமுட்டுட்டுனா மற்ற மீன் அப்படி
இப்போ என்ன மாமா தம்பி பிடிச்சது இதெல்லாம்? தம்பி இதெல்லாம் பிடிச்சதெல்லாம் யாருங்கிற?
மற்ற மற்ற மீன் பிடி.
பாருங்க சிலேப்பி எல்லாம் பாருங்க எவ்வளோ பெருசுல இருக்குது பாருங்க.
ஆனந்தி எல்லாம் செமையாக இருக்குது. இங்கே ஒரு கண்டபடியெல்லாம் வேறு அருமையான உருட்டா முடியும் ஆனந்தி.
ஆமா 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 ஆமா. இந்த மாதிரி நம்ம அதிகமா வலையில நம்ம அரிச்சு பிடிச்சது கிடையாது.
இங்கே தம்பி நல்லா உருட்டா முடியும் தம்பி, அப்படியே வெறும் சதையாக இருக்கும்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம்
இந்த மாதிரி ஆனந்தி, இதுதான் உள்ளத்திலே அப்படியே நெய் பசை மாதிரி இருக்கும்.
அந்த மீன் தான்.
குழம்பு வச்சாலே நெய் மாதிரி மேலே மிதக்கிற மீன். எந்த முள்ளுகளும் இருக்காது.
இது கேமராமேனுக்கு பிடிச்ச மீன்.
அப்படியே அல்வாதன் மாதிரி ஆவுன்னு வாயில வச்சிடலாம்.
கே கேமராமேனுக்கு எச்சி ஊறுதுங்க.
ஆனந்தி அப்படியே ஆவுன்னு.
பாரு, இந்த மீன் தான் ரொம்ப பிடிச்ச மீன்.
எங்க வீட்டுக்காரங்களுக்கு பிடிச்ச மீன் இந்த மீன் தான்.
நானும் ஒரு சட்டை வச்சுக்கு சாயங்காலம் போய் பிள்ளைகளுக்கு வாங்கிட்டு வர்றது இந்த மீன் தான்.
ம், இந்த மீன் தான்.
ஆமா ஆமா, மாமா எங்க பார்த்தாலும் இந்த மீன் வாங்கிட்டு வந்துருவாங்க.
இந்த மீனெல்லாம் திங்கிறத விட இந்த மீன் திங்கிறதாங்க அவ்வளோ ருசியாக இருக்கும். ஆனந்தி, இந்த இந்த இருக்க ஆனந்தி, இந்த மீனை விட இந்த மீன் தான் ருசி.
பெரிய மீன் சாப்பிட்றதுக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஆமா ஆமா,
அது அடுத்து இந்த மீனுக்கு இந்த மீன் ருசி, இந்த மீனுக்கு இந்த மீன் ருசி. இதுதான் ருசியாக இருக்கும் பெருசை விட.
எல்லாத்த விட இதுதான் ஃபர்ஸ்ட்
இதை வந்து இந்த பக்கமாக பிடிச்சிக்கிட்டு அப்படியே வச்சு ஒருங்கினா அப்படியே முள் வந்துடும்.
எல்லாத்த விட இதுதான் முள் இல்லாத மீனுங்கிறது ஒரே முள்.
ஆமாம் ஆமாம், சதா தானே வரும்.
இந்த ஒரே மீன் தான் முள் இல்லாத மீன்.
உளுவ மீன்.
கடை
எங்க ஊர் ஆத்துல வந்து இந்த அளவுக்கு வந்து சிலேபி மீன், கெண்டை மீன், உளுவ மீன் எல்லா மீனும் கலந்து இந்த அளவுக்கு நாங்கள் பிடிச்சிருக்கிறோம். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு.
உங்கள் ஊர்லேயும் யார் இருந்தால் நீங்களும் மறக்காமல் இது மாதிரி பிடிச்சி குழம்பு வச்சு சாப்பிடுங்க.
காய்கறி எல்லாம் கடையில் வாங்க வேண்டியதில்லை. நம்ம புளியை கரைச்சி தாளித்து ஊற்றி விட்டு வந்தோம்னா வலையை எடுத்துக்கிட்டு வந்து ரெண்டு வலை கட்டினாக்கா மீன் பிடிச்சி கொண்டு போய் குழம்பு வச்சிடலாம்.
ஆனால் என்னத்த காய்கறி குழம்பு வச்சாலும் இது மாதிரி ஒரு சுவை கிடைக்காதுல்லம்மா.
இது மாதிரி டேஸ்ட்டு நம்ம
ஆமாப்பா,
ஆமா ஆமா
சூப்பராக இருக்கும்.
ஆனால் வேலை கொஞ்சம் மெனக்கெடு தான்.
ஆமா
காய்கறினா வெட்டி அழைச்சிட்டு அப்படியே போட்டுடலாம், அழைச்சிட்டு விட்டு வெட்டி போட்டு சும்மா போட்டுடலாம். ஆனால் இது அழைச்சி சுத்தப்படுத்தி எந்த அளவுக்கு மே வேலை மெனக்கெடு இருக்கோ அந்த அளவுக்கு ருசி இருக்குது இதில்.
ஆமா ஆமா, உடம்புக்கு சத்தான மீன்.
நாட்டு மீன் கிடைக்காத மீன் ஆனந்தி.
ஆமா ஆமா,
நீங்களும் மீன் பிடிச்சி இது மாதிரி கொண்டாடுங்க, ஜாலியாக இருக்கும்.
அண்ணா
இப்போ நம்ம ஜாலியாக விளாண்டோம்ல மாமா, அது மாதிரி விளாடுறோம்ல. மீன் பிடிச்சிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் வச்சு இழுத்துக்கிட்டு எவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு எல்லாரும் இழுக்கிறது. உடியா உடியாங்கிறது, ஓடுங்கிறது, தாண்டதுங்கிறது எவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு.
காலை சாப்பாடு சாப்பிட்டாரு செரிமானம் ஆயிடுச்சு. இப்போ மத்தியானம் சாப்பாட்டுக்கு போய் குழம்பு வச்சு சாப்பிடலாம்.
முடிஞ்சிட்டு எனக்கு பட்ஜெட்டெல்லாம்
ஆமா, இதே மாதிரி உங்க ஒரு ஆத்துலயும் இந்த மாதிரி மீன் பிடிங்க. நீங்களும் பிடிச்சி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க.
எங்கள் வீட்டில் சத்தி நாரி போயிடும்.
மாமா. அழைச்சி விட்டா ரொம்ப நேரம் மாமா. ஆச்சு ஆஞ்சி அழைச்சி சுத்த விட்டு விட்டா ரொம்ப நேராது.
ஆமா ஆமா ஆமா,
மீன் குழம்பு வாசம் தான் வரும், சட்டி நாராது.
இருந்தாலும் அலசி அஞ்சு அலசில் வரலையும் நானும் நாரி விடாதா.
ஆ அப்பா நாரும் அழைச்சி குழம்பு வச்சுட்டோம்னா நாராது. அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். வாணி ஊற்ற ஊற்ற சாப்பிட்லாம்.
அது சொல்கிற
வாங்க,
சரி வாங்க போய் சுத்தம் பண்ணி குழம்பு வச்சு.
பழக்கம் தம்பி.
வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க, ஆமா
லைக் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
அதான் சொன்னது மாதிரியே செஞ்சிருங்க.
இதே மாதிரி நீங்களும் பிடிச்சி குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டு பார்த்துட்டு ருசி பார்த்துட்டு சொல்லுங்க கமாண்டில்.
சொல்லுங்க மாமா.